நான் உங்கள் Nanjil Queen. Welcome to Anusha garden. Anusha கார்டனில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மாதுளை செடி வளர்ப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதுளை வெள்ளை மாதுளை. ஃபர்ஸ்ட் எனக்கு இது பூக்கும், ஆனால் காய்க்காது. நிறைய தழுவு வரும், ஆனால் நிறைய பூ வரும், காய்க்கவே இல்லை. என்னடா பண்ணலான்னு அப்படி யோசிக்கும் போது தான் தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மரத்தை வெட்டி போ வெட்டிரு, மொத்தமாக வெட்டாமல் கொஞ்சமாக வெட்டிரு, வெட்டினா கண்டிப்பாக என்ன செய்யணும்னா இது ரெண்டாவது தழுத்து பூ வரும்போது கண்டிப்பாக காய் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வெட்டும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஐயோ பெரிய செடியாக இருக்குது, நம்ம எப்படி வெட்டுறோம், திருப்பி தழுக்காட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. திருப்பி நான் வந்து வெட்டிட்டேன். வெட்டின பிறகு தழுத்துது. தழுத்த பிறகு நிறைய மாதுளங்காய் காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இப்பவும் ஒரு காய் இருக்குது. நான் இதில் ஏற்கனவே மூணு காய் பறிச்சிருக்கேன். இது வெள்ளைக்காய். வெ வெள்ளைக்காயிலையும் இது வந்து கொத்து கொத்தாக காய்க்கிறது மாதிரி இல்லை, சிம்பிளாக தான் காய்க்குது. என் கார்டனில் இன்னொன்று நிற்கி, அது சிவப்பு, அது செமையாக பூ பூத்து காய்க்குது. வாங்க அதை பார்க்கலாம்.
Go.
இதுதான் அந்த சிவப்பு மாதுளை. பாருங்க, காய் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. பூத்துருக்கு காய் பூ அவ்வளவுமே காயாக தான் கன்வெர்ட் ஆகும். இதுவும் எனக்கு சரியா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே தான் இருந்தது. ஏன்னா இந்த காய் வந்து இவ்வளோ ஸ்டேஜ் வந்தோடனே இதில் கருப்பு கலரில் வந்து காய் அப்படியே விழுந்துடும். இதுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இதில் என்ன செய்யணும்னா தண்ணியை நீ குறவா ஊற்று, அப்போ காய் உருந்து விழாது. தண்ணி ஓவராக ஊற்றுனா மாதுளங்காயிலேருந்து அந்த பூ விழுந்துரும். இந்த கம்ப்ளைண்ட் அதனால தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் வாரத்துக்கு மூணு நாள் தான் தண்ணி ஊற்றுவேன். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இதே மாதிரி மாதுளை செடி இருந்தால் இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கள் கார்டனில் இப்படி மாதுளை செடி இருந்து நீங்கள் சொன்ன டிப்ஸ்னால இப்போ எனக்கு காய் நிறைய காய்க்குது அப்படின்னு சொல்லி பா சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும்னா வாரத்துக்கு மூணு நாள் தண்ணி ஊற்றினா போதும். அதிகப்படியான தண்ணி காய்க்கும் போது ஊற்ற வேண்டாம். அப்போ காய் வந்து என்ன செய்யணும்னா அழுவி விழுந்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Thanks for வாட்சிங். நன்றி.